ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது இந்த ஐயனார் துணை சீரியல் வந்து கொஞ்சம் விறுவிறுப்பாக போயின்னு இருக்கு. அன்னைக்கு ராத்திரி அந்த அவருடைய ஓனர் இருக்கார் பார்த்தீங்களா, அவங்கள்ட்ட அந்த பார் ஷாப்பில் போய் நல்லா வைன் ஷாப்பில் போய் அவர் குடிச்சிடுறாரு நல்லா. அதாவது சோழன் நல்லா குடிச்சிட்டு அவர்கிட்ட எல்லாத்தையும் கொட்டி தீர்த்துடுறான். இதனால தான் கல்யாணம் ஆச்சு, இந்த ரீசனில் தான் கல்யாணம் ஆச்சு, இதனால தான் எனக்கும் அவளுக்கும் பிடிக்கிறது இல்லை எல்லாம் அவர் சொல்லிடுறாங்க. கல்யாணம் ஆனது ஆயாச்சு இல்லை, நீ பாட்டுக்கு போய் அவள்கிட்ட நீ ஹஸ்பண்ட் மாதிரி நடந்துக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி அவரும் சொல்லிடுறாரு. அதை நம்பி இவரும் ஃபுல்லாக குடிச்சிட்டு நேராக வீட்டு கதவை தட்டி அங்கே போய் ரூம் கதவை தட்டி நேராக ரூமில் போய் அவர் பக்கத்துலேயே அவன் படுத்துடுறான். அவன் அப்படியே ஷாக் ஆகிடுறா, ஸ்மெல்லு வேற வருது. ரூமை லாக் பண்ணிவிட்டு, நான் உன் ஹஸ்பண்ட் தானே ஹஸ்பண்டு தானே நான் வந்துட்டு இங்கே படுக்காமல் எங்கே போக, உன்கிட்ட தானே படுக்கணும் அப்படி இப்படின்னு பேசினோன்னா அவள் அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி டென்ஷன் ஆகி என்ன சொல்லன்னு தெரியாமல் அண்ணன் அண்ணன் அண்ணன்னு கத்தி எல்லாருமா வந்து அவளை வந்துட்டு சேரன் அடிச்சிடுறான். நீ பண்ணது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லி ஒரே அறை அடிச்சுடுறான். அடித்தோடனே அதுக்கப்புறமா தான் அவனுக்கு நெக்ஸ்ட் டே தான் அவனுக்கே தெளியறது, இந்த மாதிரி நம்ம இப்படி பண்ணினோம் இது தப்பு அப்படிங்கிறது. இந்த இன்பிட்வீனில் இவளுக்கு என்னன்னா, நம்ம இங்கே இருக்கிறதுனால தானே, இந்த திருமங்கல்யம் இருக்கிறதுனால தானே நம்மள வந்துட்டு இந்த மாதிரி எல்லாம் இவன் பிஹேவ் பண்ணுறான், இந்த தாலியை கழட்டிட்டா நம்மளுக்கும் அவனுக்கும் சம்பந்தம் இல்லாமல் போயிடும் இல்லையா அப்படிங்கிற ஒரு சிந்தனை வருது. அப்போ வந்துட்டு அவள் என்ன பண்ணுறான்னா, திருமங்கல்யத்தை அவள் கழட்ட போகிறாளா இல்லையா அப்படிங்கிறது அடுத்தடுத்த சீரியலில் ஆக்சுவலி தெரியும். இது வரைக்கும் இன்னும் தெரியலை அதை பற்றி. பட் இவ வந்துட்டு இன்னும் அவளுக்கு கோபம் வந்துட்டு ஜாஸ்தியாகிறது சோழன் மேலே. இந்த மாதிரி நம்மளை இவ்வளோ மிஸ்பிஹேவ் பண்ணுறானே, இவ்வளோ சீப்பாக பிஹேவ் பண்ணுறானே அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு இன்னும் கோபம் ஜாஸ்தியாக தான் ஆறுது. பட் சோழன் பாவம் தான், என்ன தான் இருந்தாலும் ஒரு மாத கணக்காச்சு வந்துட்டு அவன்கிட்ட பேசவே பேசாமல் அவனை எப்போவுமே கோபமாகவே பார்த்துக்கிண்டு மற்றவங்கள்ட்ட எல்லாட்டையும் அன்பாக பேசுகிறா. ஸோ அதனால அவளுக்கு அந்த சோழனுக்கு அந்த கோபம் அந்த கடுப்பு இருக்கத்தான் செய்யும், அது நியாயமானது. ஸோ மூணு பேருமே அண்ணன் தம்பிகள் சோழனை வந்துட்டு திட்டுறாங்க, நீ பண்ணினது தப்பு அப்படின்னு சொல்லி சோழனை தான் எல்லாருமே திட்டுறாங்க. அவள் வந்துட்டு ரொம்ப அழுது ஒரு மாதிரி பயந்து மிரண்டு போன மாதிரி அவள் ஆயிடுறா, அதாவது நிலா அந்த மாதிரி ஆயிடுறா. ஸோ இந்த நிலமையில சோழன் என்ன டிசிஷன் எடுக்க போகிறாரு, நிலா என்ன டிசிஷன் எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது இன்னும் தெரியலை. இன்பிட்வீனில் நிலாவோட அப்பா ரொம்ப சிக்காக இருக்கணும், இல்லை நிலாவோட அப்பா இறந்து போயிட்டாருனோ, அவருக்கு என்னமோ ஒரு ஃபோன் கால் ஒன்று வருது. அதுலேருந்து அவள் அந்த வீட்டுக்கு போகிறாளா, வீட்டுக்கு போயிட்டாக்க திரும்பி வந்துட்டா சோழன் நம்மளை திரும்பி இந்த ஒய்ஃபாக ஏற்றுக்கிற மாதிரி வந்துருமோ அப்படிங்கிறதுக்காக அவள் வந்துட்டு அப்பா வீட்லேயே இருக்க போகிறாளா, அதை இது ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக வருமா என்ன அப்படிங்கிறது தெரியல. அடுத்தடுத்த சீரியலில் தான் அது நமக்கு தெரிய ஆரம்பிக்கும்னு நினைக்கிறேன். பட் இந்த ஐயனார் துணை சீரியல் வந்துட்டு கொஞ்சம் காமெடியாகவும் போகிறது, விறுவிறுப்பாகவும் போகிறது, கொஞ்சம் ரொம்பவே நன்னா இருக்குது. எல்லாத்தையும் விட என்ன ஒரு இதுனாக்கா, எங்கள் எல்லாருக்குமே ஒரு ஆசை என்ன அப்படின்னாக்கா, இவரை அந்த சேரனை கொஞ்சம் நல்லா கெத்தான ஒரு கேரக்டரில் பார்க்கணும் அப்படிங்கிறதான் மேபி எல்லாருக்குமே ஆசையாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஸோ அடுத்தடுத்த இதில் லெவலில் வந்துட்டு அவ திருமங்கல்யத்தை கழட்டிடுவாளா, இல்லை அதை கழட்ட மனசு இல்லாமல் அதையே போட்டுன்னு இருப்பாளா? சோழனை அவள் வந்துட்டு கொஞ்சமாவது காதலனாவோ ஹஸ்பண்டாக ஏற்றுக்காட்டியும் கொஞ்சம் காதலனாவோ இல்லை ஃப்ரெண்டாவோ கூட அவள் ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. அந்த நிலைமையாவது கொஞ்ச நாளில் வருமா அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம்.